செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். கடந்த ஒரு சில வாரங்களாக குறிப்பாக யாழ் மாவட்டத்தில் சல்லடை போட்ட தேடுதலை குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினரும் விசேட அதிரடி படையினரும் போலீசாரும் இணைந்து மேற்கொண்டு வருகின்றார்கள். அதன் அடிப்படையில் பல கைதுகள் யாழ் மாவட்டத்தின் பல இடங்களிலே நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றமை நீங்கள் அனைவரும் அறிந்த விடயமாக இருக்கின்றது. கடந்த வாரம் யாழ் மாநகர சபையின் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் உறுப்பினர் ஒருவருடைய மகன் கைது செய்யப்பட்டிருந்தார். நேற்றைய தினம் நல்லூர் பிரதேச சபையின் உப தவிசாளரின் சகோதரர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ராஜமனோகரன் தம்பன் என்று அவருடைய பெயர் கூறப்படுகின்றது. இந்த கைது நடவடிக்கையின் பின்னர் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் இன்னும் ஒரு விசாரணை வலயத்தை உருவாக்கி இருக்கின்றார்கள். அதிகளவான போதைப்பொருட் கடத்தல்கள் மற்றும் போதை வஸ்து விநியோகத்தில் ஈடுபடுகின்றவர்கள் அரசியல் கட்சிகளினுடைய முக்கிய பொறுப்புகளில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது முக்கிய பதவிகளில் இருக்கக்கூடியவர்களின் நிழலாகவும் உறவுகளாகவும் இருப்பதாக நேற்று மாலை ஒரு திடுக்கிடும் தகவல் ஒன்று குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் பலருடைய விவரங்கள் மேலதிகமாக சேகரிக்கப்பட்டிருக்கின்றன. நேற்றைய தினம் இடம்பெற்ற கைது தொடர்பில் பல தகவல்கள் வெளிப்பட்டு நிற்கின்றன. நீண்ட காலமாக போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்டு வந்தவர் தான் குறித்த ராஜமனோகரன் தம்பன் எனப்படக்கூடியவர். நீண்ட நாட்களாக இவரை குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் பின்தொடர்ந்ததன் அடிப்படையில் அந்த கைதை நேற்றைய தினம் கோண்டாவில் பகுதியில் வைத்து கையும் களவுமாக அவர் கைது செய்யப்பட்டதாக குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினரும் போலீசாரும் இதனை உறுதிப்படுத்துகின்றார்கள். இது இவ்வாறு இருக்கின்ற போது இந்த கைது இடம்பெற்ற பின்னர் இது தொடர்பிலும் பல விடயங்கள் வெளிப்படுத்தப்படுகின்றன. இரண்டாயிரம் ஆண்டிலிருந்து இயங்கி வந்த ஒரு குழுதான் அங்கிருக்கக்கூடிய தீனா குழு என்று கூறப்படுகிறது. அந்த குழுவினுடைய உறுப்பினர்களும் இப்போது கைது நடவடிக்கைகளுக்குள் கொண்டு வரப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு காலப்பகுதியில் விடுதலை புலிகள் அமைப்பால் அந்த குழு கட்டுப்படுத்தப்பட்டு ஓரளவுக்கு மட்டுப்படுத்தப்பட்டிருந்தது. அந்த குழுதான் கட்ட பஞ்சாயத்து ஊரில் இடம்பெறுகின்ற பல ரவுடி வேலைகளில் ஈடுபட்டதாக இப்போது தகவல் கிடைத்திருக்கின்றது. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு முற்பகுதியிலே இதனை விடுதலை புலிகள் அமைப்பினர் கட்டுப்படுத்தி இருக்கின்றதாகவும் பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றார்கள். அதன் பின்னர் அந்த குழுவில் இருந்த ஒரு சிலர் தொடர்ச்சியாக தங்களுடைய செயற்பாடுகளை தாங்கள் சார்ந்திருந்த பிரதேசங்களில் மேற்கொண்டிருந்தமைதான் இங்கு குறிப்பிடத்தக்கது. இப்போது கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஆஹ் தம்பன் எனப்படக்கூடியவருக்கு பத்து சகோதரர்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. தற்போது பார்த்தீர்கள் என்றால் ஜே கே பாய் அல்லது கெனடி அவர்களுடைய இரண்டு சகோதரர்கள் முன்னரே கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கின்றார்கள். கஞ்சா கடத்தலில் ஒருவரும் இன்னும் ஒருவர் போதை வஸ்து விநியோகத்தில் ஈடுபட்டவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பலர் குடும்பமாக இந்த தொழிலை செய்வதாக இப்போது ஆரம்ப கட்ட விசாரணையில் சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. காரணம் என்னவென்று சொன்னால், அந்த விடயத்தை அவர்கள் எடுத்துச் செல்லுகின்ற போது அது அவர்களுக்குடையில் ஒரு குடும்ப வியாபாரமாக மாறியிருப்பதாகத்தான் கூறப்படுகிறது. இவை தொடர்பிலும் நீண்ட விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாது இப்போது பழைய விடயங்களிலும் அவர்கள் தோண்டி எடுத்திருக்கின்றார்கள். டில்லு குழு என்பது கடந்த ஒரு சில வாரங்களுக்கு முன்னர் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்களின் முறைப்பாட்டின் அடிப்படையில் சில விடயங்கள் மேற்கொள்ளப்பட்டன. அதன் பின்னர் அவர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகி ஏதோ ஒரு விடயத்தை தெரியப்படுத்தியதாக கூறப்படுகிறது. அதன் பின்னர் அவர் தொடர்பில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினரும் கூட சில விசாரணைகளை மேற்கொண்ட போது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினரிடம் இருந்த தகவல் அத்தனையும் அவரிடமும் இருந்தமை லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவையே ஒரு திடுக்கிட வைத்திருக்கின்றது. காரணம், அவர்கள் இவரை அழைத்து விசாரித்த போது அவர்கள் என்ன விடயங்களை கேட்கின்றாரோ அவர் அத்தனை விடயங்களையும் அவரும் கொடுக்கின்ற தயார் நிலையில் இருந்திருக்கின்றார். இவருடைய குடும்பத்தில் ஒரு சில வருடங்களுக்கு முன்னர் ஏற்பட்ட ஒரு விபத்தினால் இவருடைய மனைவியும் குழந்தையும் இறந்த பின்னர் இவர் மீட்டர் வட்டியை தவிர ஏனைய எந்த வேலைகளும் ஈடுபடுவதில்லை என்று இன்னும் ஒரு சாரார் கூறுகிறார்கள். எது எப்படியோ இவரும் ஒரு கட்ட பஞ்சாயத்து நடத்தக்கூடியவர் என்று குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினருடைய முதன்மை பகுதியில் இருக்கக்கூடிய விவரமாக இருக்கின்றது. கடந்த காலங்களிலே ஒரு ஐந்து வருடங்களுக்கு முன்னரெல்லாம் பார்த்தீர்கள் என்றால் ஆவா குழு என்பதுதான் யாழ் மாவட்டத்திலே மிக பிரதானமான ஒரு கலக குழுவாகவும் ஒரு அடாவடி குழுவாகவும் இருந்தது. இந்த ஆவா குழுவிலிருந்து பிரிந்தவர்கள் தான் பின்னிட்ட நாட்களில் அவர்கள் தனுருக் என்று சொல்லியும் அதன் பின்னர் கனி குழு என்று சொல்லியும் இவர்கள் பின்னிட்ட நாட்களிலே தங்களுடைய பெயர்களை மாற்றிக் கொள்கிறார்கள். இதில் பார்த்தீர்கள் என்றால் ஆவா குழு வந்து சுன்னாகம், மல்லாகம், இணுவில் போன்ற பகுதிகளிலே அவர்கள் ஒரு தாதாவாக இயங்கி வந்தார்கள். இவர்கள் கட்ட பஞ்சாயத்து, வட்டிக்கு கொடுக்கிறவர்களுடைய பணங்கள் உரிய காலத்தில் கொடுக்கப்படாவிட்டால் அவற்றை பெற்றுக் கொடுப்பது, இந்த லீசிங் கம்பெனி ஒரு சிலவற்றுக்கு பொருட்களை எடுக்கின்றவர்கள் அதனை கட்டாவிட்டால் அவர்களுக்கு அந்த கட்ட பஞ்சாயத்து செய்கின்ற வேலைகளை ஆவா குழு செய்கின்றது. ஆவா குழுவிலிருந்து ஒரு காலகட்டத்தின் பின்னர் பிரிந்து சென்றவர்கள் தான் தனுரு குழுவாக இருக்கின்றார். இவர்கள் மானிப்பாய் போன்ற பகுதிகளில் இவர்கள் தங்களை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்றார்கள். அதனையோடு குறிப்பிட்டு அவர்களின் பின்னர் பிரிகின்றார்கள் கனி குழு என்பது. இவர்களை பார்த்தீர்கள் என்றால் இவர்கள் அளவெட்டி பகுதியிலே தங்களுடைய அடாவடிகளை மேற்கொள்ளுகின்றார்கள். ஒவ்வொரு குழுக்களாக பிரிந்தவர்கள் தங்களுக்கென்று ஒரு பகுதியை உருவாக்கி கொண்டு அந்த பகுதியிலே இடம்பெறுகின்ற வட்டிக்கு கொடுப்பவர்கள், அதே போன்று வெளிநாடுகளிலிருந்து காணி வாங்குவதில் ஈடுபடுபவர்கள், இவர்களுக்கெல்லாம் இவர்கள் ஒரு முகவர்களாகவும் அவர்களுக்கான ஒரு வளங்களை அல்லது அடாவடி நடவடிக்கையில் ஈடுபடுகின்ற ஒருவர்களாகவும் இந்த குழுக்கள் கடந்த காலங்களில் இயங்கி வந்திருக்கின்றமை இப்போது உறுதிப்படுத்தப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆனாலும் கூட ஆவா குழு தொடர்பில் அதிகளவான முறைப்பாடுகள் இருக்கின்றன. அதிகளவானவர்கள் இப்போது இலங்கையில் இல்லை என்று கூறப்படுகிறது. ஆவா குழுவில் இருக்கக்கூடியவர்கள், தனுரு குழுவில் இருக்கக்கூடியவர்கள் முக்கியமானவர்கள், அவர்களும் இலங்கையில் இல்லை. அதன் பின்னர் பார்த்தால் கனி குழுவில் இருக்கக்கூடியவர்கள், அந்த குழுக்களில் இருக்கக்கூடிய இரண்டாம் நிலையில் அடாவடியில் ஈடுபட்டவர்கள் தான் இப்போது நாட்டில் இருக்கின்றார்கள். அதனுடைய முக்கிய புள்ளிகள் இப்போது வெளிநாடுகளுக்கு சென்றிருப்பதாக புலனாய்வுத்துறை தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனவே இவர்களுடைய கைதுகள் கடந்த காலங்களில் வாழ்வெட்டு அல்லது இவர்கள் மக்கள் மீது இடத்தம் பெற்ற அடாவடிகள் போது மக்கள் வழங்கிய முறைப்பாட்டின் அடிப்படையில் பதிவுகள் இருக்கின்றதன் அடிப்படையிலும் அந்த முறைப்பாடுகளை இப்போது முக்கியமானதாக எடுக்கப்பட்டு சில நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக கூறப்படுகிறது. இப்போதுதான் இவர்கள் மீது வழக்கு போட்டு விசாரணை செய்ய வேண்டும் என்கின்ற தேவை போலீசாருக்கோ குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினருக்கோ இல்லை. ஏனென்று சொன்னால் இவர்கள் தொடர்பில் அதிகளவான முறைப்பாடுகள் போலீஸ் நிலையங்களிலே இருக்கின்றன. ஆனாலும் கூட அன்றைய காலப்பகுதியிலே போலீசார் கூட ஒரு சில முறைப்பாடுகளை பதிவு செய்யாத சம்பவங்களும் இடம்பெற்றிருக்கின்றன. அந்த பதிவு செய்யாதவர்கள் அதே திகதியில் அதே நாட்களை குறித்து இப்போது சில முறைப்பாடுகளை ரகசியமான முறையில் வழங்கியிருக்கின்றார்கள். குறிப்பாக சொல்ல போனால் இவருடைய பதிவிலே சுன்னாகம், மல்லாகம் போன்ற பகுதிகளிலே பல முறைப்பாடுகள் எடுக்கப்படாமல் இருக்கின்றன. அதே போன்று அளவெட்டி பகுதியில் இருந்த முறைப்பாடுகளும் அதிக அளவில் எடுக்கப்படாமல் இருப்பதாக ஆரம்ப கட்ட விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது. பாதிக்கப்பட்ட தரப்பினர் கொடுத்த முறைப்பாடுகளை போலீசார் பதிவு செய்யவில்லை. அந்த காலப்பகுதியில் போலீசாருக்கும் ஒரு தொகை பணம் பரிமாறப்பட்டிருக்கின்றமை ஆரம்ப கட்ட விசாரணைகளில் புலனாகின்றது. அதன் அடிப்படையில் யாழ் மாவட்டத்தில் பணியாற்றிய இரண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை டிசம்பர் வரை பணியாற்றிய பல போலீசாருடைய தனிப்பட்ட தகவல்களை குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் திரட்டி இருக்கின்றார்கள். திரட்டியதன் அடிப்படையில் போலீஸ் சேவை ஆணைக்குழுக்கும் சில பரிந்துரைகள் அனுப்பப்பட்டிருக்கின்றன. அவை தொடர்பில் போலீஸ் சேவை ஆணைக்குழுவும் வெகு விரைவில் வடக்கில் பணியாற்றிய அதிகளவான போலீசாரை பணி நீக்கம் செய்யப்படுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. நீங்கள் எதிர்பார்க்கலாம், நாங்கள் இதே தளத்தில் கூறுகின்ற விடயங்கள் ஒரு வாரம் அல்லது ஒரு இரண்டு மாதங்களிலாவது அதற்குரிய பதில்கள் அரசு தரப்பிலிருந்து உறுதிப்படுத்தப்படுகின்றது. இதனைத்தான் நாங்கள் கடந்த காலங்களில் குறிப்பிட்ட பல விடயங்களோடு உங்களுக்கு கடந்த பல நிகழ்ச்சிகளில் தொடர்புபடுத்தி இருக்கின்றோம். அது மட்டுமல்லாது யாழ் மாவட்டத்தில் இயங்கக்கூடிய இந்த வாழ்வெட்டு குழுக்களுக்கான அதிகளவான பணங்கள் ஐரோப்பிய நாடுகளில், சுவிட்சர்லாந்து, பிரான்ஸ் போன்ற நாடுகளிலும், பிரித்தானியா, கனடா போன்ற நாடுகளிலும் அதிகளவான பணங்கள் அனுப்பப்பட்டிருக்கின்றன. அனுப்பப்பட்ட பணங்கள் தொடர்பில் தான் நீங்கள் நினைக்கின்றீர்கள் எங்களை பிடிக்க முடியாது என்று நீங்கள் யோசிக்கலாம். ஆனாலும் கூட இந்த வாழ்வெட்டு குழுவுக்கு அனுப்பப்பட்ட அதிகளவான பணங்கள் உண்டியல் முறை மூலம் அனுப்பப்பட்டிருக்கிறது. உண்டியல் முறை மூலம் அனுப்பப்பட்ட பணங்கள் யாழில் இருக்கக்கூடிய ஒரு சில வணிக நிலையங்களில் கையால் பெறப்பட்டிருப்பதாகவும் சிலர் கொண்டு அதற்கு அந்த பணத்தை வழங்கி இருப்பதாகவும் ஆரம்ப கட்ட விசாரணைகள் தெரிய வந்திருக்கிறது. அந்த பணத்தின் பெறுமதி மட்டும் பல மில்லியன்கள் ஐரோப்பிய நாடுகளிலும் பிரித்தானியா, கனடா போன்ற நாடுகளிலும் இந்த வாழ்வெட்டு குழுக்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றன. போலீசாருக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில் இப்போது இந்த குறிப்பிட்ட குழுக்களை இயக்கியவர்கள் அல்லது அதன் முன்னணியில் செயற்பட்டவருடைய வங்கி கணக்குகளை பார்க்கின்ற போது அவர்கள் எங்கு சென்றும் உழைக்கவில்லை, அவர்கள் எந்த ஒரு வேலையும் பார்க்கவில்லை. ஆனால் அவர்கள் லட்சாதிபதியாக இருக்கின்றார்கள். லட்சாதிபதிகளை விட மிகவும் ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கின்றார்கள். அப்படி பார்க்கின்ற போதுதான் அவர்கள் ஒரு கட்டத்துக்கு பின்னர் இந்த வாழ்வெட்டு குழுவை வழிநடத்தியவர்கள் அல்லது அந்த பணங்களை வாங்கி பரிமாறியவர்கள் உண்மையை ஒத்துக்கொண்டிருப்பதோடு அவர்கள் சாட்சியையும் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் யாழில் இருக்கக்கூடிய பணம் வழங்கக்கூடிய ஒரு சில கடைகளினுடைய பெயர்களையும் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் விசாரணை வலயத்துக்குள் எடுத்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு மாதமும் ஒரு சுழற்சி முறையில் அந்த பணங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு முறையிலும் ஆக குறைந்த தொகையாக பத்து லட்சம் வழங்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த கடைகளுக்கூடாக இந்த வாழ்வெட்டு குழுவினருக்கு அந்த வாழ்வெட்டு குழுவினர் ஒரு வேலையை செய்வதானால் ஆக குறைந்த தொகையாக பத்து லட்சத்தை பெற்றிருக்கின்றமை ஆரம்ப கட்ட விசாரணைகள் தெரிய வந்திருக்கின்றது. அப்படி பார்க்கின்ற போது இந்த பணம் அனுப்பியவர்கள் தொடர்பிலும் இப்போது குறிப்பாக அங்கு இருக்கக்கூடிய அந்த பண பரிமாற்றலில் ஈடுபடக்கூடிய ஒரு சில கடைகள், அதாவது உத்தியோக பற்றற்ற முறையில் இயங்கக்கூடிய கடைகளின் முகவர்கள் அவர்களுக்கு யார் பணம் அனுப்பினார்கள் புலம்பெயர்ந்த நாடுகளில் இருந்து என்கின்ற விவரங்களும் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த விவரங்களும் விசாரணை வலயத்துக்குள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஒரு சில மாதங்களுக்கு முன்னர் நாம் குறிப்பிட்டிருந்தோம், ஐரோப்பா மற்றும் பிரித்தானியா, கனடா போன்ற நாடுகளுக்கும் இலங்கை அரசினுடைய விசேட அணி விசேட புலனாய்வு அணி ஒன்று நகர்த்தப்பட்டிருக்கின்றது. பலரை கண்காணித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அதுவும் இலங்கையில் இடம்பெற்ற போதை வஸ்து மற்றும் வாழ்வெட்டு, அதனோடு பல்வேறுபட்ட நாசகார வேலைகளில் ஈடுபடுவதற்கு பணம் வழங்கிய புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கக்கூடிய பலருடைய விவரங்கள் அரசுக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. அண்மையில் அனுரகுமார திசாநாயக்க ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் ஐக்கிய நாடுகள் சபை, பிரித்தானியா, அமெரிக்கா போன்ற கனடா போன்ற நாடுகளுக்கு விஜயம் செய்கின்ற போது அந்த அரசின் வெளியுறவுத்துறையோடு ஒரு ஒரு நல்லெண்ண அடிப்படையிலான சில ஒப்பந்தங்களையும் மேற்கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. அந்த அடிப்படையில் போதை வஸ்து ஒழிப்பது, இலங்கையில் இடம்பெறுகின்ற பல்வேறுபட்ட மோசடிகள் தொடர்பில் புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கக்கூடிய விவரங்களை கைமாறிக்கொள்வதோடு அந்த புலம்பெயர்ந்த நாடுகளில் இந்த செயற்பாடுகளுக்கு பின்னணியில் செயற்படக்கூடியவர்களை கைது செய்வதற்கான ஏற்பாடுகளை நோக்கி இப்போது நகர்ந்திருக்கின்றது. பெரும்பாலும் வருகின்ற ஜனவரி மாதத்தின் பின்னர் ரகசிய கைதுகள் வெளிநாடுகளில் கூட இடம்பெறலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காரணம், இலங்கையில் இடம்பெறுகின்ற, குறிப்பாக வடக்கு கிழக்கில் இடம்பெறுகின்ற பல நாசகார வேலைகள் வெளிநாடுகளிலிருந்து திட்டமிடப்படுவதாக புலனாய்வுத்துறைக்கு ரகசிய தகவல்கள் கிடைத்திருப்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. அதனோடு இன்னும் ஒரு பெரும் துயரமான செய்தி என்னவென்று சொன்னால், இந்த வாழ்வெட்டு குழுக்களுக்கு அப்பால் போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபடக்கூடியவர்கள் இந்த வாழ்வெட்டு குழுக்களோடு தொடர்பானவர்கள். அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு கட்டத்திலே இந்த போதைப் பொருட்களை கடத்துவதற்கும் அல்லது அதனை பாதுகாப்பாக பராமரிப்பதற்கும் அவர்கள் பயன்படுத்துகின்ற ஆயுதமாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய உயர்தர வகுப்பு மாணவிகள், பெண்கள் இருக்கின்றார்கள். அரச சேவையில் இருக்கக்கூடிய ஊழியர்களையும் அவர்கள் இலக்கு வைத்திருப்பதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்திருக்கிறது. யாழ் மாவட்டத்தில் இடம்பெற்ற மர்ம மரணங்கள் தொடர்பிலும் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் அண்மையில் சந்தேகம் எழுப்பியிருந்தார். அதன் அடிப்படையில் அண்மையிலே ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. முளவை பகுதியில், யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய முளவை பகுதியில் உயர்தரம் படிக்கக்கூடிய ஒரு மாணவிக்கு மாணவியை மிரட்டல் விட்டு அந்த மாணவியை மிகவும் ஒரு மிரட்டுகின்ற பாணியிலே செயற்படுத்தி அந்த மாணவியிடம் சில போதைப் பொருட்களை ஒளித்து வைக்க வலி வற்புறுத்தி அந்த மாணவியை பலாத்காரமாக இந்த செயற்பாட்டில் ஈடுபடுத்திய பின்னர் அந்த மாணவி அந்த குடும்பத்தோடு இப்போது அந்த தந்தை இதனை அறிந்த பின்னர் அந்த குடும்பத்தோடு அவர்கள் இப்போது நாட்டை விட்டு வெளியேறி இருப்பதாக கூறப்படுகிறது. இவ்வாறு இந்த போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபடக்கூடியவர்கள் மிக மிக ஆபத்தானவர்கள் என்பதோடு மட்டுமல்லாது இந்த விடயம் நீண்ட நாட்களாக அந்த பகுதியிலே யாராலும் கண்காணிக்கப்படாமல் இருந்திருக்கின்றது அல்லது எல்லோரும் இவர்களுக்கு பயத்தில் இதனை கண்டுகொள்ளாமல் இருந்திருக்கிறார்கள் என்பதுதான் இங்கு பொதுமக்கள் மத்தியிலே பேசக்கூடிய தகவல். அனுரகுமார திசாநாயக்க மீது ஆயிரம் விமர்சனம் இருக்கலாம். ஆனால் போதைப் பொருள் ஒழிப்பில் வட மாகாணத்தில் குறிப்பாக யாழ் மாவட்டத்தில் மட்டும் இந்த செயற்பாடு பலருடைய வாழ்க்கையை சீரழித்திருக்கின்றது, பலருடைய உயிர்கள் இழப்பதற்கு காரணமாயிருக்கிறது. எனவே இப்போது இடம்பெறுகின்ற இந்த செயற்பாடுகளை பார்க்கின்ற போது வெகு விரைவில் பெரும் கைது நடவடிக்கைகள் இடம்பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அதுவும் ரகசிய கைதுகள் தான் இடம்பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. பெண்களை இலக்கு வைத்து அல்லது பெண்களை ஒரு ஆயுதமாக இந்த கடத்தல்காரர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய தகவலாக இருக்கின்றது. இப்போது கைது செய்யப்படுகிற பலரிடம் அவர்கள் கூறுகிறார்கள் எங்களிடம் ஆதாரம் இல்லை என்று. ஆனால் அந்த ஆதாரங்களை மறைத்து வைக்கின்ற ஒரு மிக முக்கிய இடமாக பெண்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதும் இங்கு விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது. சிலரை பணத்தை வட்டிக்கு பணம் வாங்கியவர்கள் வட்டிக்கு பணம் கொடுக்க தாமதிக்கின்ற போது அவர்களையும் இந்த செயற்பாட்டுக்கு இந்த போதைப் பொருள் கடத்தற்காரர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பதுதான் பெரும் துயரமான செய்தி. கடந்த காலங்களில் இவை அத்தனையும் தெரிந்த போலீசாரும் கூட அதற்கு உடந்தையாக இருந்திருக்கின்றார்கள். இந்த செயற்பாடு வலு தீவிரமாக இடம்பெறுமாக இருந்தால் வெகு விரைவில் யாழ் மாவட்டம் சுத்தம் செய்யப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் தொடர்ச்சியாக இப்போது கிளிநொச்சி மாவட்டத்திலும் இந்த செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றன. முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார் போன்ற பகுதிகளிலும் இந்த செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அங்கிருக்கக்கூடிய மக்கள் கூறுகின்றார்கள். இந்த இந்த செயற்பாட்டை மக்கள் ஒட்டுமொத்தத்தில் வரவேற்கின்றார்கள். போதையற்ற அல்லது போதை வஸ்துக்கு அடிமையில்லாத ஒரு சமுதாயம் தமிழர் பகுதியில் உருவாக வேண்டும் என்பது அனைத்து மக்களுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றது. இவ்வாறான செயற்பாடு நீண்டு சென்றிருக்குமாக இருந்தால் இன்னும் ஒரு வருடங்களில் தமிழ் சமூகத்திடம் இருக்கக்கூடிய இளையோர்கள் அனைவரும் பெரும் ஒரு ஆபத்தான கட்டத்தை அடைந்திருப்பார்கள் என்பது அங்கிருக்கக்கூடிய துறை சார்ந்திருக்கக்கூடியவருடைய கருத்தாக இருக்கிறது. எனவே அனுரவின் செயற்பாடு தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றது. விசேட அணிகள் யாழ்ப்பாணம் நோக்கி தினம் தினம் சென்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் சுழற்சி முறையில் தான் இந்த செயற்பாட்டை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த ஒரு ஒரு திட்டத்தை அல்லது ஒரு கைதுக்கு செல்லுகின்ற அணி உடனடியாக அந்த அணி அந்த இடத்திலிருந்து வெளியேற வேண்டும். அந்த இடத்துக்கு இன்னும் ஒரு புது அணி வர வேண்டும். கடந்த காலங்களில் ஒரு அணி இந்த வாரான நடவடிக்கையில் ஈடுபட்டால் அந்த அணியே தொடர்ந்து அந்த செயற்பாடை முன்னெடுக்கும். அவ்வாறான ஒரு சூழ்நிலை மாற்றப்பட்டு ஒரு நடவடிக்கை முடிந்தவுடன் அவர்கள் உடனடியாக தங்களுடைய கோப்புகளை கையளித்து விட்டு அந்த இடத்துக்கு புது அணி நகர்த்தப்படும். அவ்வாறுதான் பல இப்போது அண்மையிலே ஜனாதிபதி போதை ஒழிப்பு தொடர்பில் ஒரு விசேட மகாநாடை நடத்தி ஒரு அமைச்சரவையிலும் விசேட தீர்மானம் எடுத்த பின்னர் சிறப்பு விசேட அதிரடிப்படையினரோடு குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர், அதே போன்று விசேட அதிரடிப்படையினர், போலீசார் என்று அனைவரும் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக ஒரு குழு ஒரு விசாரணைகளையோ அல்லது கைது நடவடிக்கையோ ஈடுபடுத்தப்படாமல் சுழற்சி முறையில் பல மாற்றங்களோடு அந்த குழுக்கள் மாறுபட்டு செல்வதனால் வெகு விரைவில் ஒரு நீதியான கைதுகள் இடம்பெறலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. யாழ் மாவட்டத்தில் அரசியல் கட்சிகளுக்குள் பல போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் ஒளிந்திருப்பதாக இப்போது விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது. அவர்களுக்கு உதவியாக ஒரு சில சட்டத்துறை சார்ந்தவர்களும் பின்னணியில் செயற்படுகின்றமையும் அங்கு வெளிப்பட்டு நிற்கக்கூடிய தகவலாக இருக்கின்றது. எனவே சமூகம் சீர்திருத்தம் வேண்டும் என்று கூறப்படுகின்ற போது அனைவரும் சமூகத்தை காப்பாற்றுகின்ற பொறுப்போடு செயற்பட வேண்டும் என்று போலீசார் அனைவரிடமும் வேண்டுகோள் விடுக்கின்றார்கள். கைது நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட போகின்றது. இந்த கைது நடவடிக்கைகளை யாரும் பிழையாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்றும் போலீசார் தரப்பில் கூறப்படுகிறது. வெகு விரைவில் இன்னும் பல கைதுகள், இன்னும் பல நடவடிக்கைகளை எதிர்பார்க்கலாம் என்கின்ற நம்பிக்கையில் செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.